Hello friends, back to Bhavani life channel. எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை. ஒன்று எங்கள் வீட்டுக்காருக்கு, ரெண்டாவது எங்கள் விஸ்கிக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு நேற்றுலாம் காய்ச்சல், வாய் கசக்குது. நான் சொன்னேன் ரசம் வச்சு சாதம் செஞ்சு தரேன், இல்லை கஞ்சி செஞ்சு தரேன். இல்லை எனக்கு வந்து இந்த மேகி தான் வேணும், எனக்கு மேகி கிண்ட தெரியாது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உடம்பு வலி காய்ச்சல் ஒன்று இந்த கன்றாவி சாப்பிட்டா இன்னும் வயிற்று வலி வந்துடும். இது கம்பெனிக்காரன் பார்த்து என்னை திட்டினாலும் நடக்கும். இது வந்து மோஸ்ட்லி நம்மளாம் அவாய்ட் பண்ணணும். இவருக்கு இப்போ இது சாப்பிடணும் ஆசை வந்துட்டு, இது சாப்பிட்டா காய்ச்சல் சரியாயிருமா? வாங்க நம்ம இதை கிண்டிடலாம்.
இப்போ எங்கள் விஸ்கி பொண்ணு மூணு நாள் ஆச்சு சாப்பிட்டு, என்னன்னு தெரியல, ரொம்ப டயர்டாக இருக்கா. அதுக்காக அவளுக்கும் இன்றைக்கி ஒரு ஒரு சத்து மிக்க பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதையும் நம்ம அவளுக்கு பிள்ளைக்கு ரெடி பண்ணி தந்துடலாம். என்னாச்சுன்னு தெரில, பிள்ளைக்கு வயிறு வலிக்குதா என்னன்னு தெரில. உடனே காலை கையை தூக்கிட்டு என்னை வாடி தடவுடியும்பா. மேகி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எவ்வளோ தண்ணி ஊற்றுன்னு தெரியாது. அந்த பாவிட்ட சொன்னேன், எவ்வளோ மனசாக ரெண்டு முட்டை வாங்கிட்டு அது கூட போட்டு கிண்டி தரேன்னு. இல்லை எனக்கு முட்டைலாம் வேண்டாம், இதை மட்டும் கிண்டி தான்னு. இப்போ இந்த ரெண்டு சின்ன சின்ன குட்டி பத்து ரூபா பேக்கெட்டுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இப்போ என்ன மசாலா சேர்க்கணும் அது எனக்கு தெரியாது. இதில் உப்பு சேர்க்கணுமா, கார மசாலா பொடி சேர்க்கணுமா தெரியல. நான் நினைக்கிறேன் ஒரு வட்டத்துக்கு ஒரு பேக்கெட் போல். இதில் என்ன சேர்க்கணுமான்னு எனக்கு தெரியாது. இந்த தண்ணியை கொதித்த பின்னாடி போடணுமா, மசாலா இப்போ போடணுமா? நான் பாட்டில் தட்டிட்டேன். அவர் என்கிட்ட கேட்காரு, உனக்கு மேகி செய்ய தெரில, நீலாம் எதுக்கு உலகத்தில் உயிரோடு இருக்கேன்னு கேட்காரு. நான் நினைக்கிறேன் தண்ணி பத்தாது, இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். நீங்களாம் யார் அடிக்கடி மேகி இப்போ செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் கேடான பொருள், இதெல்லாம் நமக்கு வேண்டாதது. அடங்காத மனுஷன் ஆணவத்தில் நிற்கான். இதுக்கெல்லாம் பட்டாதான் திருந்தும் போல். கழுதைக்கு ஏழு வயசாகுது, இன்னும் நல்லது எது கெட்டதுன்னு தெரில. வாய்க்கு ஒரு மாதிரி இருக்குது, வாய்க்கு ஒரு மாதிரி இருக்குது. மேகி சாப்பிட்டா உடம்பு நல்லாகுமா சொல்லுங்கள்? இந்த வீடியோ பார்த்துட்டு மேகி கம்பெனிக்காரன் என்னை தூக்கி போட்டு மிதிக்க போகிறான். ஃப்ரெண்ட்ஸ், இதில் உப்பு மஜா மஞ்சள் மசாலா எதுவுமே சேர்க்கல, ஒரு சொட்டு எண்ணெயும் சேர்க்கலை. ஒன்றரை கிளாஸ் தண்ணியில் ரெண்டு பேக்கெட்டை போட்டு கிண்டியாச்சு. இது இப்போ எவ்வளோ நேரம் கிண்டணும் எனக்கு தெரியல. வெறும் டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் சொல்கிறாங்க, உண்மையாக அதுவும் தெரியல. நீங்கள் நம்ப மாட்டீங்க, என் லைஃப்பில் இன்னும் இது நான் கையால் தொட்டதும் கிடையாது, வாயில் வச்சதும் கிடையாது. எனக்கு இதெல்லாம் பார்க்கும் போதே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள். மூடி போட்டு வேக வச்சிடலாம். சுத்தமாக சிக்கன் எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறா, முட்டையும் சாப்பிட மாட்டேங்கிறா. அதனால் கோழிக்கால் வாங்கிட்டு வந்துட்டா என்னால் வாஷ் பண்ணி அவளுக்கு வேக வச்சு கொடுத்துடலாம். பார்த்தீங்களா, நாக்கு போட்டு வலிச்ச மாதிரி சாப்பிட்ருக்காரு. அந்த அளவு பிடிக்குது அவருக்கு. சாப்பிடாம கிடக்குறா, அதனால் வித்தியாசம் எதனா கொடுத்து பார்க்கலாம் தான் இது கொண்டாந்தேன். இதுக்கு மேலே நான் கொடுத்ததில்ல அவளுக்கு. இது நல்லா ஆற வச்சிடலாம். எங்கள் விஸ்கிக்கு இன்னைக்கு கோழிக்கால் ட்ரீட். ஆறிட்டு கொடுத்து பார்ப்போம் சாப்பிட்றாளா இல்லையான்னு. இதான் வித்தியாசமாக கேட்குது, ஃபினிஷ் பண்ணுறான்னு பார்க்கலாம். சிக்கன் அடிக்கடி கொடுப்பேன், கோழிக்கால் இதுதான் ஃபஸ்ட் டைம். அதில் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டா இனிமேல் சிக்கனுக்கு இடையில நம்ம கோழிக்காலும் வேண்டது கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். கோழி முடிஞ்சு போச்சு. சீக்காளிக்கு அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்து மனசுக்கு சமாதானம் கிடச்சிட்டு. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.